அப்பாடா, எப்படியோ ஒரு வழியா சவுத் ஆப்பிரிக்கா கூட இந்த டெஸ்ட் மேட்சை வந்து ஜெயிச்சாச்சுங்க. இப்படி வந்து ரசிகர்கள் எல்லாருமே பெருமூச்சு விட்டுக்கிற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. நேத்து வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அறுபத்தி மூணு ரன்னுக்கு மூணு விக்கெட்டை நாலு முடிவுல வந்து இழந்திருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா சவுத் ஆப்பிரிக்கா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து இன்னைக்கு ஃபுல்லா பேட்டிங் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா மேட்ச் வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் வந்து நடக்கும், டெஸ்ட் மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. நம்ம இந்தியன் பவுலர்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே மரணமா காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயே நம்ம பும்ரா வந்தாரு. வந்த மனுஷன் மத வத வதன்னு சொல்லிட்டு விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. வந்த உடனே வந்து நாலு விக்கெட் எடுத்து சாட்சி போட்டாரு. ஆனா ஒரு பக்கம் மார்க்ரம் மட்டும் நின்னு ஒன் டே விளையாடுற மாதிரி நல்ல ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி விளையாண்டுட்டு இருந்தாருங்க. இவரை வந்து பார்க்கும்போது இவர் கடைசி வரைக்கும் நின்னு பட்டையை கிளப்பிடுவாரோ அப்படின்ற மாதிரிதான் நமக்கு வந்து தோணுச்சு. ஆனா ஒரு கட்டத்துல மார்க்ரம வந்து ரொம்ப அழகா சிராஜ் வந்து தூக்கிட்டாரு. இதனால அதுக்கடுத்து சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட விளையாட யாருமே இல்ல. அதனால நூத்தி எழுபத்தி ஆறு ரன்னுக்கே சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்கு எழுபத்தி ஒன்பது ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், எழுபத்தி ஒன்பது ரன் எடுக்கலாம் பெரிய விஷயமாப்பா, ஈஸியா டி டுவெண்ட்டி மோட்ல விளையாண்டு மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கலாம். ஆனா இந்த ஒரு டார்கெட்டை வந்து பார்க்கும்போது ஒரு பக்கம் பக்கு பக்கம் தாங்க வந்து இருந்துச்சு. ஏன்னா நேத்து நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து அப்பப்ப கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன் எடுக்கிற வரைக்கும் நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து கே எல் ராகுல் அவுட் ஆனதுல இருந்து ஜீரோ ரன்னுக்கு ஆறு விக்கெட் வந்து போயிருச்சு. ஒரு ரன்னு கூட நம்மளால எடுக்க முடியாம வந்து போயிருச்சு. அது மாதிரி ஸ்டார்டிங்ல ஏதாவது சொதப்பி வேமாயமா ஆல் அவுட் ஆயிருவாங்களோ, ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவையும் நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஐம்பத்தஞ்சு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டோம். அது மாதிரி நம்ம எங்கேயும் ஆல் அவுட் ஆயிருவோமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தோம். ஆனா பரவாயில்ல, நம்மளோட யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை தான் வந்து போட்டாங்க. இவங்களே சேர்ந்து மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஒரு கட்டத்துல பர்கர் வந்து ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரிப்பா இவங்களாவது பார்ட்னர்ஷிப் போட்டு வேகமா விளையாண்டு மேட்சை முடிப்பாங்கன்னு பார்த்தா சுப்மன் கில்லும் வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி அடுத்து கோலி வந்து தான் முடிக்கணும்னு இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு கோலி வந்து விளையாடுவார்னு பார்த்தா அவரும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் எப்படியோ இந்த மேட்சை வந்து முடிச்சு ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிட்டோம். இந்த டெஸ்ட் மேட்சை வந்து ஜெயிச்ச உடனே cricket ரசிகர்கள் கொஞ்சம் வந்து சந்தோஷமா வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா போன டெஸ்ட் மேட்ச்ல வந்து இன்னிங்ஸ் தோல்வி அடைஞ்சனால cricket ரசிகர்கள் எல்லாருமே மிகப்பெரிய விரக்தியில வந்து இருந்தாங்க. என்னப்பா நீங்க இந்தியன் கிரவுண்டெல்லாம் வந்து நல்லா தான் வந்து விளையாடுறீங்க, ஃபாரின் பிச்சர்ஸ்ல போய் இப்படி வந்து சொதப்பிட்டு வரீங்க, என்னதான் வந்து பண்ண போறீங்களோ ஒரு செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமா அவங்க எப்படி நம்மளை இன்னிங்ஸ் தோல்வி அடைய வச்சாங்களோ அதே மாதிரி நம்ம ரெண்டாவது நாளே ஈஸியா வந்து மேட்சை வந்து முடிச்சுட்டுட்டோம். அதனால இந்தியாவுக்கு இது ஒரு ஆறுதல் வெற்றியா வந்திருக்கு. இப்ப இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம வந்து வின் பண்ணது மூலமா இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து சமன் ஆயிருச்சுங்க. ஏன்னா அவங்களும் ஒரு மேட்ச் வின் பண்ணிருக்காங்க, நம்மளும் ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணிருக்கோம். அதனால இது கொஞ்சம் நமக்கு வந்து சந்தோஷமா வந்திருக்கு. இப்ப cricket ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தீங்களே, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்லயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மேட்சை டிரா பண்ணியிருந்தா கூட வந்து நம்ம இந்த டெஸ்ட் சீரிஸை வந்து வின் பண்ணிருக்கோம்ல, இந்த மாதிரி வின் பண்ணிருந்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவோட ஹோம் கிரவுண்ட்ல நம்ம டெஸ்ட் சீரிஸை வின் பண்ணதே இல்லை அப்படின்ற ஒரு ரெக்கார்டை வந்து மாத்தி நம்ம வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து வீழ்த்திருக்கலாம்ல. இப்படிதாங்க இந்த டெஸ்ட் மேட்சை வந்து இந்தியா வின் பண்ண உடனே இந்திய cricket ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவோட இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.